Welcome to Sivakasi vlog. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சிவகாசி சம்பந்தமான பல வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். 2025 ஒரு தீப்பெட்டியின் விலை எவ்வளவு தெரியுமா? 1995ஆம் ஆண்டு 50 பைசாவாக விற்பனையானது 50 குச்சிகள் கொண்ட ஒரு தீப்பெட்டி. 2007ஆம் ஆண்டு இதன் விலை ரூபாய் 1 என்று நிர்ணயிக்கப்பட்டது. அதற்கு பிறகு எப்பொழுது விலை ஏற்றப்பட்டது தெரியுங்களா? ஆம், டிசம்பர் 1, 2021 ரூபாய் 1 என்ற நிலையிலிருந்த தீப்பெட்டியின் விலை ரூபாய் 2ஆக உயர்த்தப்பட்டது. இதற்கான முக்கியமான காரணம் மூலப்பொருட்களின் விலை உயர்வு, மின்சார கட்டணம், லாரி வாடகை, இது போன்ற காரணங்கள். டிசம்பர் 1, 2021 50 குச்சிகள் கொண்ட தீப்பெட்டி ரூபாய் 2 என்ற விலையில் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. தற்போது வரை, அதாவது 2025ஆம் ஆண்டு வரை ரூபாய் 2 என்ற விலையில் ஒரு தீப்பெட்டி விற்பனை செய்யப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. இது குறித்து உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காம இந்த வீடியோ கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.